இன்னும் கண்ணன் எழுந்து வரல. இப்போ கண்ணனை உசுப்பி விடுகிறார்கள். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே பூவை பூவண்ணா நின் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். கிருஷ்ணா, நீ எழுந்து வா, நாங்கள் உனக்காக சிம்மாசனம் போட்டிருக்கோம், அந்த சிம்மாசனத்தில் வந்து நீ உட்கார வேண்டும். இவர்கள் பாடிக்கொண்டிருக்கும் போதே கண்ணன் அங்கே அப்படி அசையறது இவங்களுக்கு தெரிஞ்சுது. கண்ணன் எழுந்து வரப்போகிறான்னு தெரிஞ்சு போச்சு. கண்ணன்கிட்ட அசைவை பார்த்தார்கள். கண்ணா, நீ எழுந்து வர அழகை நாங்கள் பார்க்கணும் கண்ணா, நீ அப்படி நடந்து வர அழகை நாங்கள் பார்க்கணும், நாங்கள் உனக்காக சிம்மாசனம் போட்டிருக்கோம், அந்த சிம்மாசனத்தில் வந்து நீ உட்கார வேண்டும். மாரி மலை முழஞ்சில் மன்னிக்கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். மழை காலத்தில் சிங்கம் என்ன பண்ணுமா, காட்டில் குகையில் போய் தூங்கிடும். மழை காலத்தில் ஒன்றும் பண்ண முடியாது, காட்டில் என்ன பண்ண முடியும், மழை கொட்டும் போது என்ன பண்ண முடியும், அந்த சிங்கம் பார்க்கும், பேசாமல் போய் குகைக்குள்ளே போய் படுத்து தூங்கிடும். 2 மாதம் மழைக்காலம். மழைக்காலம் முடிஞ்ச உடனே 1-2 நாள் தெரியாது, நல்ல குகைக்குள்ளே இருட்டாக இருக்குது, அது பாட்டுக்கு தூங்கும். வெளியில் மழையெல்லாம் நின்று போய் மற்ற விலங்குகள்லாம் விழித்து கொள்ளும். ஆனால் சிங்கத்தோட குகைக்குள்ளே போகிறதுக்கு எல்லாத்துக்கும் பயம், போய் சிங்கத்தெல்லாம் எழுப்ப முடியாது. அதனால் எல்லாம் வெளியில் காத்துன்னு இருக்கோம். காட்டு ராஜா எப்போ வருவார், வந்ததுக்கப்புறம் அவர் கேட்பார் என்ன எப்படி எல்லாம் இருக்குன்னு கேட்பார்னு எல்லாம் காத்துன்னு இருக்கோம். திடீர்னு அந்த சிங்கம் விழித்து கொள்ளும். இந்த மழை நின்று போச்சுங்கிறது ஒரு 2 நாள் கழிச்சு அதுக்கு தெரிஞ்ச உடனே டக்குன்னு விழித்து கொள்ளும். அடடா தூங்கிட்டேனே, மழை நின்ன உடனே வெளியில் போயிருந்துருக்கணுமே, I have over slept அப்படின்னு டக்குன்னு அப்படி எழுந்திருக்கும். அறிவுற்று தீ விழித்து மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும். முழைஞ்சுன்னா குகைன்னு அர்த்தம். குகையில் நன்றாக தூங்கி கொண்டிருக்கிற சிங்கம் அறிவுற்று தீ விழித்து, பொழுது விடிந்து விட்டது, மழைக்காலம் நின்று விட்டது அப்படின்னு அப்படி ஒரு அறிவு வந்து அப்படி கண்ணை பட்டுன்னு திறக்கும். திறந்துட்டு அப்படியே ஒரு சோம்பல் முறிக்கும். வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி. வேரி மயிருங்கிறது பிடரி. அந்த பிடரி அப்படியே குலுங்குற மாதிரி அப்படி தன்னோட உடம்ப ஒரு சிலிர்ப்பு சிலிர்த்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி. அதுக்கப்புறம் அப்படி ஒரு சோம்பல், அந்த முதுகை மட்டும் வளைச்சு ஒரு சோம்பல் முறிக்கும். மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. அந்த காலத்தில் ஒரு ஹாலிவுட் ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவரவர்களுக்கு அந்த பெயர் தெரிந்திருக்கும். அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு சிங்கம் தான் லோகோ. அந்த சிங்கம் அப்படி வந்து அப்படி தலையை நிமித்தி ஒரு கர்ஜனை பண்ணும். மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, அப்படி நிமிர்ந்து தன்னுடைய முதுகையை அப்படி நிமிர்த்தி ஒரு கர்ஜனை பண்ணும். அப்படி கர்ஜனை பண்ணிட்டு எழுந்து வருமே, போதருமா போலே பூவை பூவண்ணா நீயும் வா. எப்படி அந்த சிங்கம் வருகிறதோ அந்த மாதிரி காயாம்பு நிறத்தை கொண்டவனே. பூவை பூங்கிறது காயாம்பு, நீலோற்பலம்னு சொல்லுவார்களே, அந்த நீலோற்பலம், நீலோற்பல நிறத்தை கொண்டவனே எழுந்து வா. போதருமா போலே பூவை பூவண்ணா நின் கோயில் நின்று இங்கனே போந்தருளி. உன்னோட அரண்மனையிலேந்து எழுந்து நாங்கள் இங்கே சிங்காசனம் போட்டிருக்கோமே, கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து இந்த சிங்காசனத்தில் வந்து உக்காந்து, பெண்களே நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு எங்களை பார்த்து கேட்டு, நாங்கள் எதுக்காக வந்திருக்கோன்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து எங்களுக்கு நீ அருள வேண்டும். யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். சிங்கத்துக்கு காட்டு ராஜான்னு பேர். Why is it called காட்டு ராஜா? அதுகிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி? அதுக்கு அரசன்னு பெயர் வைத்தார்கள். அதுவாக வச்சுக்கல, சிங்கமாக பேர் வச்சுக்கல. இல்லை காட்டில் இருக்கிற எந்த ஜீவனாவது இதுதான் எங்களுடைய ராஜா யானையா சொல்லித்து, இல்லை புலி சொல்லித்தா, இல்லை கரடி சொல்லித்தா? காட்டில் இருக்கிற எந்த விலங்கும் அதுக்கு காட்டு ராஜான்னு பேர் வைக்கல, நாம தான் அதுக்கு காட்டு ராஜான்னு பேர் வச்சுருக்கோம். அப்போ அதுக்கிட்ட அரசனுக்கு இருக்க வேண்டிய, தலைவனுக்கு இருக்க வேண்டிய ஏதோ ஒரு குவாலிட்டி இருக்குங்கிறதுனால தான் அந்த பெயரை வச்சுருக்கோம். அது என்ன குவாலிட்டி? சிங்கம் நடக்கும்போது ஒரு அழகு உண்டு. எந்த விலங்கு நடக்கும்போதும் ஒரு அழகு உண்டுங்கிறது வேற. ஆனால் அந்த சிங்கம் நடக்கும்போது கூண்டில் இருக்கிற சிங்கம், சர்க்கஸ் சிங்கம் கூட, ஜூவில் இருக்கிற சிங்கமாக இருந்தாலும் சரி, சர்க்கஸில் இருக்கிற சிங்கமாக இருந்தாலும் சரி, அது நடக்கும்போது ஒன்று பார்க்கலாம். அப்படி தலையை இப்படி குனிஞ்சுன்னு நடக்காது, இல்லை வெறுமனே அப்படி முன்னால் பார்த்துன்னு நடக்காது. யானை அப்படி முன்னால் பார்த்துன்னு நடக்கும், சிங்கம் அப்படி நடக்காது. அப்படி நடக்க ஆரம்பிக்கும் போதே இப்படி திரும்பும், இப்படி திரும்பும், பார்த்துட்டே இருக்கும். திரும்பி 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 பார்த்து கொண்டே தான் நடக்கும். தலைமை நிலையில் இருப்பவர்கள் தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். தங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு என்ன தேவை என்பதை கவனிக்க வேண்டும். தன்னை சுற்றி இருப்பவர்கள், தன்னுடைய பிரஜைகள், அவர்களுக்கு என்ன தேவைங்கிறத அந்த பிரஜைகளுக்கு தலைவனாக இருக்கிற அரசனோ ஆளுபவனோ பார்க்க வேண்டும்.
தன்னை சுற்றி என்ன நடக்கிறதுன்னு பார்க்கணும். ரெண்டும் வேணும். அங்கே இருப்பவர்களுக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும். அங்கே இருப்பவர்களை பார்க்கறது மாத்திரமில்லை, what is happening around me. I cannot live in an ivory tower. எனக்கு என்ன நடக்கிறதுனே தெரியாது அப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல நான் இருக்க முடியாது. தலைமைத்தன்மையில் இருந்தால் சுற்றி நடப்பதும் தெரிய வேண்டும். சுற்றி இருப்பவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தியும் செய்ய வேண்டும். அந்த டெண்டன்சி பார்வையிலேயே சிங்கத்துக்கிட்ட இருக்கு. எந்த இடத்துல காட்டுக்கு பாதுகாப்பு வேணும்னு சிங்கம் கேஜ் பண்ணும். ஏதோ ஒரு விதத்தில் அந்த பகுதி பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது காட்டிலன்னா அந்த பாதுகாப்பை எப்படியோ இன்க்ரீஸ் பண்ணும். இதையெல்லாம் கவனித்தவர்கள் தான் அந்த சிங்கத்துக்கு காட்டு ராஜான்னு பெயர் வைத்தார்கள். அந்த சிங்கம் மாதிரி கண்ணா நீ எழுந்து நடந்து வா. நீ எழுந்து நடந்து வரும்போதே அந்த சிங்காசனத்தை பார்த்து மாத்திரம் நடக்க மாட்ட. நாங்கள் இந்த பக்கம் நிற்கிறோம், அந்த பக்கம் அரசர்கள், அந்த பக்கம் தோற்று போனவர்கள் எல்லாரும் நின்னா கூட அந்த சிங்கம் அப்படியே திரும்பி பார்க்கும்போது பார்க்குற மாதிரி எங்களை நீ பார்த்துட்டேன்னா, அட ஆயர்பெண்கள் நிற்கிறீர்களே, உங்களுக்கு தான் நான் முதல்ல அருள் பண்ணுவேன்னு சொல்லி பண்ணுவியா இல்லையா? கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம், என்ன கேட்டு வந்திருக்கோம்னு பாரு. அவர்கள்லாம் இருக்கட்டும் அப்புறமா, ஏன்னா அவர்கள்லாம் உங்ககிட்ட என்ன கேட்க போகிறார்கள்னு உனக்கு தெரியும். இப்போ நாங்கள் என்னத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்து எங்களுக்கு தர வேண்டியதைத்தா. மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே கண்ணா நீயும் வா. சம்பிரதாயத்தில் பெருமாளுக்கு நடையழகு சொல்லுவார்கள். பெருமாள் நடக்கும்போது, பெருமாள் நடந்து வரதை நாம் பார்க்குறோமான்னா, பெருமாள் அந்த ஸ்ரீபாதம் தாங்கிகள் தூக்கின்னு வரச்சே கூட அந்த மாதிரி நடந்து காட்டுவார்கள். அப்படி பெருமாள் நடந்து வந்தால் அவ்வளவு அழகாக இருக்குமா. சதுஸ்கதிஹி, நான்கு விதமான நடை அழகு அவருக்கு உண்டு. சிம்மகதி, சிங்கம் நடப்பது மாதிரி, வியாக்ரகதி புலி நடப்பது மாதிரி, ரிஷபகதி ரிஷபம் காளை நடப்பது மாதிரி, கஜகதி யானை நடப்பது மாதிரி. கண்ணா உன்னுடைய அந்த நடை அழகை நாங்கள் பார்க்க வேண்டும். சிங்காசனம் போட்டு வைத்திருக்கிறோம், அந்த சிங்காசனத்தில் வந்து அமர்ந்து கொள், உன்னுடைய அழகான நடையை காட்டு. இப்போ கண்ணன் வந்து உக்காந்துட்டான். கண்ணன் வந்து உக்காந்தோன்னு அந்த கண்ணனை பார்க்கிறார்கள். நாங்கள் கூப்பிட்டோன்னு சிம்மாசனத்தில் வந்து உக்காந்துட்டியா, நாங்கள் உனக்காக போட்டு வச்ச சிம்மாசனம், எங்கள் மனசில் நாங்கள் சிம்மாசனம் போட்டிருக்கோமே, அந்த சிம்மாசனத்தில் வந்து உக்காந்துட்ட. அப்படி உட்கார்ந்த கண்ணனை அவனுடைய பாதத்திலே இருந்து பார்த்து பாடுகிறார்கள். அவ்வளவு அழகாக கண்ணன் உட்காந்துருக்கான்.